எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை பார்க்கலாம். வாட்ஸ்அப்பில் யாரோ எனக்கு அனுப்பியிருந்தார்கள் இந்த கதையினை. இந்த கதையினை இப்பொழுது நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஜெங்கிஸ்கான் என்று ஒரு அரசன் இருந்தான். சீனாவில் இருந்த அரசன், மிகவும் கொடுமையான அரசன். ஆனால் அவனை வைத்து ஒரு கதை ஒன்று இருக்கிறது. என்ன கதை என்று பார்க்கலாம். அந்த அரசன் ஜெங்கிஸ்கான் ஒரு பருந்து ஒன்றை வளர்த்து வந்தான். அந்த பருந்தின் மீது மிகவும் பாசமாக இருந்தான். அந்த பருந்தும் இவன் மீது மிகவும் பாசமாக இருந்தது. ஒரு நாள் எங்கேயோ காட்டுக்குள் இருவரும் சென்றார்கள். வெகு தூரம் சென்று விட்டார்கள். அங்கே குடிப்பதற்கு எங்கேயுமே தண்ணி இல்லை. தண்ணி இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டார். நாக்கு வறண்டு விட்டது. என்ன செய்வது என்றே தெரியவில்லை. கடைசியாக எங்கேயோ தேடி ஒரு சின்ன ஊற்று ஒன்று கண்டுபிடித்தான் அரசன். அந்த ஊற்று தண்ணீரை குடிக்க போகும் பொழுது அந்த பருந்து என்ன செய்தது, அவனது கையை தட்டி விட்டது. அப்பொழுது அரசனுக்கு கோபம் வந்தது. ஏன் கையை தட்டுகிறாய் என்று மறுபடியும் குடிக்க செல்லும்போது மறுபடியும் அவனது கையை தட்டி விட்டது. செங்கிஸ்கானுக்கு அடக்க முடியாத கோபம். அவன் ஏற்கனவே கோபக்காரன், கொடு கொடுமையான அரசன். ஆனால் அப்படிப்பட்ட கோபக்காரன் இரண்டு முறை தட்டி விட்டோம், அவனுக்கு கோபம் அளவுக்கு அதிகமாக வந்துவிட்டது. திரும்ப என்ன செய்தான், கையில் ஒரு வாளை எடுத்து எடுத்துட்டு அடுத்த முறை தட்டினா உன்னை வெட்டி இடுவேன் சொல்லி மீண்டும் குடிக்க போகிறான். மீண்டும் அது அந்த பருந்து அவனை தட்டி விடுகிறது. அப்பொழுது என்ன செய்கிறான், கோபத்தில் வந்து அந்த கழுகின் கழுத்தை வெட்டி விடுகிறான். கழுகும் இறந்து விடுகிறது. பின்பு என்ன செய்கிறான், திரும்பவும் க குடிப்பதற்காக அந்த தண்ணீர் கிட்டே போகும்போது அவன் பார்க்கிறான், அங்கே ஒரு கொடிய விஷமான பாம்பு ஒன்று அதற்குள் செத்து கிடக்கிறது. அப்பொழுது அவனுக்கு புரிகிறது, ஏன் அந்த பருந்து அவனை குடிக்க விடவில்லை என்று அவனுக்கு தெரிகிறது. அவனது பின்பு மிகவும் வருத்தப்படுகிறான். வருத்தப்பட்டு என்ன செய்கிறான், ஒரு அழகிய தங்கத்திலான பருந்தினை செய்து அவனுடைய அரண்மனையில் வைக்கிறான். அந்த அரண்மனையில் வைக்கும் பொழுது அந்த இறகுகளில் ஒன்றில் எழுதி வைக்கிறான். என்ன எழுதுகிறான், கோபத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவு எப்பொழுதும் தவறானதாக இருக்கும். கோபத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவு எப்பொழுதும் தவறானதாக இருக்கும் என்று அந்த இறகின் ஒரு பக்கத்தில் எழுதி வைக்கிறான். மற்றொரு பக்கத்தில் இன்னொரு வாசகத்தை எழுதுகிறான். என்ன எழுதுகிறான், உங்கள் உயிர் நண்பர்கள் செய்யும் காரியம் உங்களுக்கு பிடிக்காததாக இருந்தாலும் அது உங்களது நன்மைக்காக இருக்கும் என்று எழுதி வைக்கிறான். இத்துடன் இந்த கதை முடிந்து விடுகிறது. கோபத்தினை அடக்க வேண்டும். கோபம் வரும் பொழுது எப்படி சிந்தித்து நம்மை நாம் பாதுகாக்க வேண்டும், நம்மால் மற்றவர்களுக்கு தீங்கு விளையாமல் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.